கடும் வறட்சியால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா மகசூல் தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளது விவசாயிகளை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பெரியகுளம் சுற்று வட்டாரத்திலும் மாமரத்தில் பூக்கள் பூக்காததால் மா விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. கடந்த ஆறு மாதங்களாக போதிய மழை பெய்யாத நிலையில் மார்ச் மாத தொடக்கத்திலிருந்தே வெயிலின் தாக்கமும் அதிகரிக்க தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழையின்றி வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து நீர்நிலைகளிலும் ஆழ்துளை கிணறுகளிலும் நீர்மட்டம் குறைந்து வருகிறது. இவ்வாறான நிலையில் மா விவசாயிகள் டிராக்டர் மூலம் தண்ணீர் வாங்கி மாமரங்களை காப்பாற்ற போராடி வருகின்றனர். தற்போது மகசூல் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாங்கூழ் தொழிற்சாலைகள் கொள்முதல் செய்யும் மாங்காய்களுக்கு கிலோ ஒன்றிற்கு ஐம்பது ரூபாய் ஆரம்ப விலையாக நிர்ணயம் செய்திட அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
அரசாங்கம் பேரிடராக கருதி ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் மரத்தையாவது நாங்கள் தக்க வச்சுக்க முடியும். கடந்த ஒரு மூணு வருஷமாக நாங்கள் இழப்பை கேட்டு தான் வரோம். மாவுக்கு சரியான விலை கிடையாது. அதுக்கு ஒரு ஆதார விலையானது எங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணோம்.
மேலும் விவசாயிகளை காக்கும் விதமாக அரசு சார்பில் மாங்கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் எனவும் மா விவசாயிகள் அரசை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேபோல தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மாம்பூக்கள் பூக்காமல் மா விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளான கும்பக்கரை, முருகமலை, சோத்துப்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இருபதாயிரத்திற்கும் அதிகமான ஏக்கர் பரப்பளவில் மா விவசாயம் நடைபெற்று வருகிறது. வழக்கமாக டிசம்பர் மாத இறுதியிலிருந்து ஜனவரி மாத இறுதிக்குள் மாமரங்களில் பூக்கள் பூக்கும் நிலையில் ஜனவரி பத்தாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை நீடித்ததால் பனிப்பொழிவு இல்லாமல் மாம்பூக்கள் பூப்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் ஏக்கருக்கு முப்பது முதல் ஐம்பதாயிரம் வரை செலவு செய்து மருந்து தெளித்தும் பூக்கள் பூக்காமல் மா விவசாயம் முற்றிலும் பாதித்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பெரியகுளத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஏக்கருக்கு மேலே மாமரம் இருக்குது. பல ஜாதி காய் இருக்குது, காசா இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, இமாம் பசந்த் இருக்குது, செந்தூரா இருக்குது, மற்றபடி இன்னும் ப பல வெரைட்டிகளாக இருக்குது. இருந்தாலும் இந்த வருஷம் வந்து மா மாமரம் வந்து சுத்தமாக மாங்காயே இல்லாத அளவுக்கு மோசமாயிருச்சு. ஏற்கனவே அஞ்சு வருஷமாக இல்லாத சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த வருஷம் இது வரைக்கும் ஒரு ஐம்பது வருஷமாக இல்லாத ஒரு பெரிய இழப்பு விவசாயிகளுக்கு, கடுமையான இழப்பு.
சிரமத்தில் இருக்கோம். இந்த வருஷம் மாங்காய் சீசன் தொடங்க போகுது. ஒத்த மாங்காய் கூட இல்லை, மாங்காயே இல்லை. நாங்கள் என்ன தான் இந்த கூலி வேலை, இந்த மாங்காய் நம்பி தான் பெரிய இடத்துல எல்லாமே இருக்கோம். கூலி வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
கடந்த அஞ்சு நாலஞ்சு வருஷமாகவே மாங்காய் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வருஷம் வந்து ஒரு மாங்காய் கூட இல்லை. விவசாயம்லாம் பாவம், செலவு ரொம்ப கூடிக்கிருச்சு. உழுது மருந்தடிப்பு செலவு கூட இந்த வட்டம் இல்லை. இங்கே விளையிற மாங்காய் கேரளா, பெங்களூரு, கிருஷ்ணகிரி ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கெலாம் போகுது. இந்த வட்டம் சுத்தமாகவே மாங்காய் இல்லை. விவசாயிலாம் ரொம்ப கவலையாக இருக்காங்க. இது தமிழக அரசு பார்த்து ஏதாவது மா விவசாயிகளுக்கு வந்து ஒரு நிவாரணம் அளித்தா நல்லாயிருக்கும்.
மா விவசாயம் முற்றிலும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதால் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.